Hi friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ் எண்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் எண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணுறதே கிடையாது. தையல் கலையாக இருக்கட்டும், இல்லை எந்த வித தொழிலாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா எண்கள் வந்து ரொம்ப முக்கியம். தமிழ் எண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணுறதே கிடையாது. எல்லாருமே வந்து இந்த ஆங்கில எண்களை தான் யூஸ் பண்ணுறாங்க. எதுக்காக இந்த தமிழ் எண்கள் யூஸ் பண்ணுறது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எண்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கிறது தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதுவும் இல்லாமல் நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் எண்களை வந்து நம்ம படித்ததே கிடையாது. ஆங்கில எண்கள் மட்டும்தான் நம்ம படிக்கிறோம், எல்லாத்துலையும் யூஸ் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் இதை ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆங்கில எண்கள் தான் எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து தமிழ் எண்களை வந்து நம்ம எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணலனா கூட பரவாயில்ல, நம்ம வந்து அதை கற்று தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி, எப்படி வந்து இந்த தமிழ் எண்களை வந்து ஈஸியாக வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது, ஈஸியாக இதை எப்படி நம்ம மனப்பாடம் பண்ணுறது நிறைய பேருக்கு தெரியாது. கண்டிப்பாக நான் இந்த மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்க்கணும். தமிழ் எண்களை எப்படி நம்ம சுலபமாக வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் சரி, உங்கள் வீட்டில் இருக்க பசங்களுக்கும் சரி, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம இந்த தமிழ் எண்களை எப்படி நம்ம ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கிறது சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த தமிழ் வேர்ட்ஸை பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே படிச்சோம்னா நம்ம வந்து அடிக்கடிக்கு மறந்துடுவோம். நம்ம வந்து எப்பவுமே மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி கோ கோட் வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணி நம்ம படிக்க போகிறோம். எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கா இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து கடுகு. இப்போ நான் இங்கே கடுகு எழுதிட்டேன். நெக்ஸ்ட்டு ஊருக்கு இல்லையா உளுந்து எழுத போகிறேன். கடுகு உளுந்து நனைச்சி நனைச்சி சமைச்சி சமைச்சி ருசிச்சி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாருக்கு சாப்பிட்டேன் என்று சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ இருக்கு என்று அவன், ஆ இருக்கு இல்லையா அவன். நெக்ஸ்ட்டு கூருக்கு கூறினான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் இருக்குது. ஆஸ் யூஷுவல் பூஜ்ஜியம் வந்து எல்லாத்துக்கும் அதே வரும். இங்கே பாருங்கள், மேலேருந்து பார்க்கலாம். கடுகு உளுந்து நனைச்சி சமைச்சி ருசிச்சி சாப்பிட்டேன் என்று அவன் கூறினான். இதை வச்சுட்டு நீங்கள் வந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பசங்களுக்கும் வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். அவங்களும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மெத்தடு. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு கா இருக்குது, அதுக்கப்புறம் ஊ, அதுக்கப்புறம் ங, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சா, அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ரூ இருக்குது, அதுக்கப்புறம் சா இருக்குது, அதுக்கப்புறம் ஏ இருக்குது, அதுக்கப்புறம் ஆ இருக்குது, அதுக்கப்புறம் கூ இருக்குது. இதை இந்த வேர்ட்ஸை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கடுகு உளுந்து நினச்சி சமைச்சு ருசிச்சு சாப்பிட்டேன் என்று அவன் கூறினான். இதை நீங்கள் வந்து வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ் எண்கள் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து மனப்பாடமாக வச்சுக்கலாம். உங்கள் பசங்களுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேலாவது நம்ம வந்து ஆங்கில எண்களில் மட்டும் யூஸ் பண்ணாமல் தமிழ் எண்களும் யூஸ் பண்ணலாம். அப்படி தமிழ் எண்கள் யூஸ் பண்ண முடியலன்னா கூட பரவாயில்ல, நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வந்து தமிழ் எண்களை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.